Hello friends, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம இந்த மாதிரி Expiry date முடிச்ச டேப்லெட்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். tablet வச்சு ரொம்பவே நம்ம டெய்லி லைஃப்பில் நமக்கு பயனுள்ள கொஞ்சம் டிப்ஸுங்க தாங்க பார்க்க போகிறோம். இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சு, நீங்கள் ஷாக் ஆயிருவீங்க. அவ்வளோ நல்ல நல்ல டிப்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குற புது வியூவர்ஸ் யாராச்சும் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாம். நம்ம குக்கரோட கைப்பிடிங்கெல்லாம் எவ்வளோ தான் டைட் பண்ணாலும் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண நாளாக அது அந்த ஸ்க்ரூவெல்லாம் லூஸ் ஆகி இந்த மாதிரி வந்துருங்க. அது இடையில இடையில இந்த மாதிரி நம்ம நைஃப் வச்சோ இல்லைனா ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு நம்ம ஸ்க்ரூவெல்லாம் வச்சு டைட் பண்ணி கொடுத்துட்டே இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஒரு டைம் டைட் பண்ணால் எவ்வளோ தான் நீங்கள் குக் பண்ணாலும் வாஷ் பண்ணாலும் என்ன தான் யூஸ் பண்ணாலும் அது கலண்டே வராதுங்க. இந்த மாதிரி tablet மேலே இருக்கிற இந்த ஒரு கவர் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. தான் இந்த மாதிரி இந்த tablet மேலே இருக்கிற இந்த கவர் அது இந்த மாதிரி கவர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த ஸ்க்ரூவில் நீங்கள் வச்சு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு விட்டதுக்கு அப்புறமேட்டு அந்த ஸ்க்ரூக்குள்ளே நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. சின்ன ஹோல்ஸ் போட்டு நீங்கள் அந்த ஸ்க்ரூ போட்டு விட்டால் ஈஸியாக அந்த கவருக்குள்ளே அந்த ஒரு பிளாஸ்டிக் லேயருக்குள்ளே போயிருங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அந்த ஸ்க்ரூ டைட் பண்ணி பாருங்கள். லைஃப் லாங் உங்களுக்கு அந்த ஸ்க்ரூ டைட்டாகவே இருக்கும். எவ்வளோ தான் நீங்கள் குக் பண்ணி அந்த ப்ரெஷரு அந்த ஹீட் எல்லாம் பட்டால் கூட அந்த ஒரு ஸ்க்ரூ கழண்டு வரவே வராதுங்க. ரொம்பவே ஒரு பயனுள்ள டிப்பாகவே எனக்கு தோணுச்சுங்க. நெயில் பாலிஷ் கூட நம்ம ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா லைஃப் லாங் உங்களுக்கு அது கழுண்டே வராது. நீங்களாக அது கழட்டி எடுத்தால் மட்டும்தான் அது வரும். அது வரைக்கும் அது அங்கே டைட்டாகவே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த tablet கவரை வச்சு நமக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்பு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம குக் பண்ணும்போது அது கழண்டு வரும், இல்லை மெல்ட் ஆகி போகும், அந்த மாதிரி இதே வேண்டாம் உங்களுக்கு. நான் இது செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஆல்ரெடி நான் ஒரு குக்கரில் ட்ரை பண்ணியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்தலாம். அதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி Expiry date முடிச்ச tablet கேசஸ் தான் நான் எடுத்திருக்கிறேன். பாருங்க, நம்ம வீட்டில் இந்த மாதிரி சிசர்ஸ் அப்படி இல்லைன்னா நைஃப் எல்லாம் ஷார்ப்னஸ் போயிருச்சுன்னா உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்புங்க. இந்த மாதிரி அந்த tablet கேஸு நீங்கள் இந்த மாதிரி அந்த சிசர்ஸ் வச்சோ இல்லைன்னா நைஃப் வச்சோ கட் பண்ணி கொடுத்துட்டீங்கனாலே போதுங்க. இந்த மாதிரி ஈவனாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அந்த சிசர்ஸை நீங்கள் கட் பண்ணி கொடுத்துக்கோங்க. நல்லாவே அது ஷார்ப்பாயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த tablet case இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி நம்ம வீட்டில் நம்ம நெயில் கட் பண்ணுறோம், நெயில் கட்டரும் நமக்கு ஷார்ப்னஸ் எல்லாம் போயிடுச்சுன்னா, ஷார்ப் போயிடுச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி கொடுத்துக்கோங்க. அந்த tablet கேஸ் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அது நல்லாவே ஷார்ப்பாயிருங்க. அதுக்காக வேண்டிட்டு நீங்கள் புதுசாக நெயில் கட்டணும் வாங்கணும்னு அவசியமே இல்லை. வேஸ்ட்டாக தூக்கி போடுற tablet கேஸ் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி கொடுத்தாலே போதும், நல்லபடியாக அது ஷார்ப்பாயிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் நம்ம கேஸ் ஸ்டோப் எல்லாம் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் இந்த நோபு பக்கத்தில் இருக்க இந்த சின்ன கேப்பில் இருக்கிற அழுக்கெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணணும்னா இந்த மாதிரி தின்ன ஷார்ப் எட்ஜஸ் இருக்கிற tablet கேசஸ் நமக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவே இருக்குங்க. Expiry date முடிச்ச tablet கேஸ் எல்லாம் இதுக்கு மேலே நீங்கள் தூக்கி போடாதீங்க. பாருங்கள், அந்த நோபுக்கு இடையில இருக்கிற அழுக்கெல்லாம் எவ்வளோ ஈஸியாக நமக்கு ரிமூவ் ஆகி வருதுன்னு. எவ்வளோ தான் நம்ம வாஷ் பண்ணாலும் இந்த மாதிரி அழுக்கெல்லாம் நமக்கு கையெல்லாம் போகாதனாலேயே நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டம். அதுக்கு இந்த மாதிரி Expiry date முடிச்ச tablet case எல்லாம் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஈஸியாகவே அந்த அழுக்கெல்லாம் உங்களுக்கு ரிமூவ் ஆயிருங்க. பாருங்கள், நல்லபடியாக நமக்கு அந்த அழுக்கெல்லாம் ஈஸியாகவே ரிமூவ் ஆக்குறதுக்கு முடியுது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு டைம் ஆகுது இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா கேஸ் ஸ்டவ் நல்லாவே க்ளீனாக உங்களுக்கு மெயின்டைன் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டி tablet கேஸ் இவ்வளோ சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேங்க. எவ்வளோ சின்னதாக உங்களுக்கு கட் பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற நம்ம பர்னர் தாங்க. இந்த மாதிரி நீங்கள் அந்த பர்னர் ஹோல்ஸுக்குள்ளே இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து அந்த tablet கேஸை நீங்கள் போட்டு போட்டு எடுத்துட்டிங்கன்னா என்ன தான் அடப்பு இருந்தாலும் அந்த அடப்பெல்லாம் நமக்கு நீங்கிருங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாலெல்லாம் கொதிக்கிற டைமில், அது மட்டும் இல்லை சாதம், அது மட்டுமே இல்லாமல் சாம்பார், பருப்பு குழம்பெல்லாம் வைக்கிற டைம்லெல்லாம் நமக்கு அதெல்லாம் கொதிச்சு இந்த பர்னர் மேலே விழுகும் போது நிறைய அடப்பெல்லாம் வரும். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுட்டீங்கன்னா அந்த பிரச்சனையே உங்களுக்கு இருக்காதுங்க. பர்னர் அடையவே அடையாது. உங்கள் ஃப்ளேமும் நல்லாவே எரியுங்க. அதனாலே உங்களுக்கு நல்லா கேஸும் மிச்சம் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி Expiry date எல்லாம் முடிச்சு அப்படி இல்லைன்னா எம்டியாக இருக்கிற tablet கேஸ் நம்ம எடுத்துடலாங்க. அதுக்கப்புறமேட்டு பாருங்கள், இந்த மாதிரி tablet கேஸ் தான் நமக்கு தேவையானது. அதுக்கப்புறமேட்டு நம்ம டிஷ்வாஷ் ஜெல் தாங்க ஊற்ற போகிறோம். பாத்திரம்லாம் கழுவுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற அந்த ஒரு ஜெல்லு தான், டிஷ்வாஷ் ஜெல் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். பாருங்கள், அது இந்த மாதிரி நான் tablet கேஸ்க்குள்ளே போட்டு விட்டுருக்குறேங்க. இது நம்ம ஓவர் நைட் நல்லா ஃப்ரீஸ் ஆகிறதுக்காக வேண்டிட்டு ஃப்ரீசரில் வச்சு விட்டுடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்துடலாங்க. நல்லா ஃப்ரீஸ் ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு நமக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் தாங்க தேவை. ஸ்க்ரப்பருக்கு நடுவில் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கோங்க. நைஃப் போட்டு விட்டாலே அது நல்லா ஹோல்ஸ் ஆகிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் ஹோல்ஸ் போட்டு விட்டுருக்குறேன். இது நமக்கு தேவையானது. அவ்வளோதான். நமக்கு அந்த ஸ்க்ரப்பருக்குள்ளே நம்ம ஹோல்ஸ் போட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறமேட்டு இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோன்றது நம்ம பார்த்துடலாங்க. பாருங்கள், நான் ஓவர் நைட் நல்லா ஃப்ரீஸ் பண்ணி அந்த லிக்யூட் டிஷ்வாஷர் இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி tablet மாதிரி எடுத்திருக்கேன். பாருங்கள், இது தான் நம்ம அந்த ஹோல்ஸ் போட்டு விட்ட ஸ்க்ரப்பருக்குள்ளே போட்டு விட போகிறோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அந்த ஹோல்ஸ்குள்ளே போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா கூட கூடயே பாத்திரம் இருந்தாலும் நிமிஷத்தில் சலிக்காமல் நீங்கள் கழுவி எடுத்துடலாங்க. பாருங்க, அவ்வளோதான், நம்ம ஸ்க்ரப்பர் இங்கே ரெடி ஆயிருச்சு. வாங்க, இது நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு கூட பார்த்துடலாம். பாருங்க, எவ்வளோ ஈஸியாக நம்ம அந்த ஸ்க்ரப்பர் வச்சு பாத்திரத்தை கழுவி எடுக்கிறோன்னா, அடிக்கடி நம்ம சோப்பாக இருந்தாலும் இல்லைன்னா லிக்யூடாக இருந்தாலும் போட்டு முக்கி முக்கி எடுத்து பாத்திரம் கழுவணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி நம்ம ஸ்க்ரப்பருக்குள்ளே tablet மாதிரி லிக்யூட் டிஷ்வாஷ் நம்ம வைக்கிறதுனால எவ்வளோ பாத்திரம் வேணாலும் நிமிஷ நேரத்துக்கு நமக்கு கழுவி எடுக்கிற மாதிரியே இருக்குங்க. ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காது. பாருங்கள், நல்லாவே நமக்கு ஈஸியாக கழுவி எடுக்கிறதுக்கு முடியுது. அந்த tablet பாருங்கள், நல்லாவே நொறையாக வருது. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஈஸியாக நம்ம கழுவி எடுத்துடலாங்க. நம்ம பாத்திரம் கழுவும் போது அடிக்கடி நம்ம டிஷ்வாஷாக இருந்தாலும் அப்படி இல்லைன்னா சோப்பெல்லாம் பாத்திரம் கழுவுற சோப்பாக இருந்தாலும் அடிக்கடி அதில் தேய்ச்சி தேய்ச்சி நம்ம கழுவுறதுனாலே நிறைய டைம் நமக்கு வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி நம்ம tablet மாதிரி அந்த டிஷ் வாஷ் நம்ம ஃப்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நல்லா இந்த மாதிரி அந்த ஒரு ஸ்க்ரப்பருக்குள்ளே போட்டு நீங்கள் தேய்ச்சி கழுவி எடுத்துட்டிங்கன்னா அந்த ஒரு டைம் உங்களுக்கு ரொம்பவே மிச்சமாகுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு டிப் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவே இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நம்ம வீட்டில் இந்த மாதிரி பிளெண்டர் பிளேடெல்லாம், இந்த மிக்சி ஜாரோட பிளேடெல்லாம் நமக்கு மூர்ச்சியெல்லாம் போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்பு தாங்க. வேஸ்ட்டான இந்த மாதிரி tablet கேஸ் எடுத்துக்கோங்க. அது இந்த மாதிரி நல்லா சிசர்ஸ் வச்சு கட் பண்ணி அந்த ஒரு பிளெண்டருக்குள்ளே போட்டு விட்டுருக்கோங்க. போட்டு விடும்போதே நம்ம இந்த மாதிரி சிசர்ஸ் வச்சு கட் பண்ணும்போது சிசர்ஸும் நல்லா ஷார்ப்பாயிருங்க. பாருங்கள், நான் அந்த கட் பண்ண tablet கேஸ் எல்லாம் அந்த பிளெண்டருக்குள்ளே போட்டு விட்டுருக்கேங்க. அவ்வளோதான். நல்லா ஒன்று பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பிளேடெல்லாம் நல்லபடியாகவே ஷார்ப்பாயிருங்க. நம்ம வீணாக தூக்கி போடுற இந்த ஒரு tablet கேஸை வச்சு நமக்கு நம்மளோட பிளெண்டர் மிக்சி ஜாரெல்லாம் நல்லபடியாகவே ஷார்ப்பாகவும் நல்லபடியாக க்ளீனும் ஆகி கிடச்சிருங்க. பாருங்கள், நல்லா சுத்தமாக க்ளீன் ஆயிருச்சு. இந்த ஒரு நம்ம பொடிச்சு எடுத்த இந்த ஒரு tablet கேஸு நம்ம தூக்கி போடுறது கிடையாதுங்க. அதை வச்சு நம்ம அருமையான ஒரு டிப்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்குள்ளே அந்த tablet பிடிச்சது, அதாவது tablet கேஸ் பிடிச்சது நான் போட்டு விட்டுருக்கேங்க. இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்துடலாம். பாருங்க, அதுக்குள்ளே நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா தான் போட்டு விட்டுறேங்க. அது போட்டதுக்கு அப்புறமேட்டு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஒயிட் கோல்கேட் தான் யூஸ் பண்ணுறோம். ஒயிட் கோல்கேட்டே எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஒயிட் கோல்கேட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு சின்னது ஒரு 2 ட்ராப் அளவுக்கு லிக்விட் டிஷ் வாஷ் நம்ம அதுக்குள்ளே போட்டு விட்டுடலாங்க. ஜஸ்ட் 2 ட்ராப் அளவுக்கு மட்டுமே நீங்கள் போட்டு விட்டால் போதும். அவ்வளோதான். நம்ம நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சமாக நமக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அவ்வளோதான், நல்ல ஒரு சொல்யூஷன் நமக்கு இங்கே ரெடி ஆயிடும். இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறது, நம்ம வீட்டில் சம்டைம்ஸ் குக் பண்ணும்போதெல்லாம் அடி பிடிச்சி போயிருங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணணுன்னா நமக்கு ரொம்பவே டைம் ஆயிரும். எவ்வளோ தான் ஊற வச்சு நம்ம கழுவுனாலும் அதெல்லாம் நமக்கு க்ளீன் பண்ணுறதுன்றது ரொம்பவே கஷ்டம். அது மட்டுமே இல்லாமல் நம்ம இரும்பு தவா எல்லாம் வாங்கும்போது, இரும்பு சட்டியெல்லாம் வாங்குற டைமில் அந்த சட்டிக்கு பின்னாடி எப்போ பார்த்தாலும் எவ்வளோ தான் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்தாலும் அந்த சட்டிக்கு பின்னாடியெல்லாம் ரொம்பவே துரும்பு பிடிச்சி போயிருங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு பேன் தான் நம்ம இதை வச்சு இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். அது மட்டுமே இல்லாமல் குக்கர் கீழே இருக்கிற அழுக்கு அதெல்லாம் நம்ம ஈஸியாக இங்கே க்ளீன் பண்ணிடலாங்க. இப்போ நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு தவா அதுக்கு பின்னாடி இருக்கிற துரும்பெல்லாம் எவ்வளோ ஈஸியாக நமக்கு க்ளீன் பண்ணி எடுத்துடலான்னு பார்த்துடலாம். கையே வலிக்காமல் ஜஸ்ட்டு நம்ம இதை வச்சு ஒன்று தேய்க்கும் போது நமக்கு ஈஸியாக அந்த துரும்பெல்லாம் நமக்கு ஈஸியாக க்ளீனாகி கிடைக்குங்க. பாருங்கள், அவ்வளோதான் நம்ம ரெடி பண்ண சொல்யூஷன் நான் இது மாதிரி போட்டு விட்ருக்கேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஸ்க்ரப்பர் எடுத்து ஜஸ்ட்டு ஒன்று தேய்ச்சி கொடுத்தாலே போதுங்க. அந்த துரும்பு அழுக்கு எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள், ஜஸ்ட்டு நான் ஒன்று தேய்ச்சி கொடுக்குற டைம்லேயே அந்த துரும்பெல்லாம் எவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு ரிமூவ் ஆகி வருதுன்னு பாருங்கள். அதனால தான் இந்த ஒரு சொல்யூஷன் நமக்கு ரொம்பவே ஈஸியாக நமக்கு க்ளீனிங்கெல்லாம் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி குக்கருக்கு பின்னாடி இருக்கிற அழுக்கு, அது மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நான்ஸ்டிக் பேனோட பின்னாடியெல்லாம் நம்ம ரொம்பவே அது யூஸ் பண்ணுறதுனாலே அதுக்கு பின்னாடி இருக்கிற அழுக்கெல்லாம் நமக்கு ஈஸியாக ரிமூவ் பண்ணி கடையிலேருந்து வாங்கின மாதிரி நம்ம செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி பாத்திரத்துலலாம் இந்த ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஜஸ்ட் ஒன்று தேய்ச்சி கொடுக்கும் போதே அந்த துரும்பெல்லாம் எவ்வளோ ஈஸியாக இலகி வருது பாருங்கள். அது மாதிரி அழுக்கெல்லாம் அந்த ஒரு தவால தோசை தவால இருக்கிற அழுக்கெல்லாம் எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சு பாருங்கள். இரும்பு தவாலாம் நம்ம எவ்வளோ தான் வாஷ் பண்ணாலும் பின்னாடி இந்த மாதிரி துரும்பெல்லாம் பிடிச்சிருங்க. பாருங்கள், அந்த அழுக்கெல்லாம் நமக்கு ஈஸியாகவே வந்துருச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஈஸியாக அந்த துரும்பெல்லாம் அந்த ஒரு பேன்லேருந்து வருதுன்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு டிப் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா க்ளீனாகவே ஆயிடுச்சுங்க என்னோட தோசை பேனோட பின்னாடி பக்கம். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் தோசை பேன் பின்னாடி, குக்கர் பின்னாடி, நான்ஸ்டிக் பேன் பின்னாடி எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். புத்தம் புதுசாகவே நம்ம மாற்றிடலாங்க. இந்த tips எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching.